ஆ ஆரம்பிக்கலாமாக்கா? வணக்கம், தாயகம் விஜய். இப்போ நம்ம கையில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை. இதை ஏன் மூக்குத்தி அவரைன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட வடிவம் மூக்குத்தி, பெண்கள் அணியக்கூடிய மூக்குத்தி மாதிரி இருக்கும். கீழே இருக்கக்கூடியது விதைப்பகுதி. இதை உணவுல அதிகமாக எடுத்துக்கிறாங்க. இதுல நிறைய ரகம் இருக்கு. இப்போ நம்ம கையில இருக்கிறது பச்சை மூக்குத்தி அவரை. இதுலேயே பார்த்தீங்கன்னா சிகப்பு மூக்குத்தி அவரை இருக்கு. டபுள் கலர்ல வரக்கூடிய ஒரு ரகம் இருக்கு. ஆஹ் காட்டு மூக்குத்தி அவரைன்னு இருக்கு. இந்த காட்டு மூக்குத்தி அவரையை நீங்க ரொம்ப எளிமையா காடு பகுதிகளில் பார்க்கலாம். ரொம்ப சின்னதா இருக்கும். இதே தான் பூக்களும் இதே மாதிரி இருக்கும், காயும் இதே மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப சின்ன சைஸ்ல இருக்கும். இது நம்ம உணவுல எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரகம் மூக்குத்தி அவரை. ஒடிச்சா ஒடிச்சா பால் வரை தன்மையை கொண்டது. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எளிமையா புளிக்குழம்பு சாம்பார் வச்சு சாப்பிடலாம். ஆஹ் ஒரு பகுதியில எங்க தோட்டத்தை ரொம்ப எளிமையா பார்வையிட வந்த ஒரு நுகர்வோர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மூக்குத்தி அவரை பார்த்து வியப்பா கேட்டாங்க, மூக்குத்தி அவரை ரெண்டு கிலோ கிடைக்குமா அப்படின்னு. இத கால் கிலோ கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மனநிலை தான் என் மனநிலையே. ஆனா ரெண்டு கிலோ கேட்கிறாரு. நான் உடனே எதுக்காகங்க அப்படின்னு கேட்டேன். டெய்லி சமைச்சு சாப்பிட போறீங்களா அப்படின்னு. இல்லைங்க, இதை நாங்க எங்களுக்கு ஊறுகாய் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. இப்போ இந்த காயை நாங்க எங்கேயுமே பாக்குறது இல்ல, அதிகமா நாங்க ஊறுகாய் போட்டு இந்த காயை சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. கும்பகோணம் பகுதியில அதிகமா ஊறுகாய் போட்டு வருடங்களை தாண்டி வச்சிருந்து உணவுல எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரகம்னாங்க. அதுக்கப்புறம் நான் எங்க போனாலும் இந்த ரகத்தை பத்தி என்ன சொல்றது அப்படின்னா, ஊறுகாய் போட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்துறது உண்டு. ஆஹ் நம்ம குழம்புல போட்டு சாப்பிடும் போதே ரொம்ப அருமையா இருக்கும். விதைகளோட சாப்பிட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப எளிமையா இருக்கும். நூத்தி இருபது நாள் பயிர் அறுபது நாள்ல காய்க்க தொடங்கிரும். நன்றி.